வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியாப்பட்டினம் பேரூராட்சியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Salem to Chennai bypass ரோடுங்க. மாசிநாயக்கம்பட்டி செல்வமதி ரெசார்ட் போகும் வழியிலங்க. பைபாஸ் ரோடுக்கு ரொம்ப அருகாமையில் 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1600 சதுரடி நிலங்க. அதில் 1000 சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு கட்டி பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆகுதுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு இருக்குதுங்க. பைபாஸ் ரோட்லேருந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 மீட்ரு தாங்க. அயோத்தியாப்பட்டினம் பேரூராட்சிக்குள்ளார இந்த வீடு வருதுங்க. செல்வமதி ரெசார்ட் போகும் வழிங்க. 2 BHK வீடுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டோட விலை 45 லட்சங்க. குறைந்த விலையில் லோ பட்ஜெட்டில் சேலத்துக்கு ரொம்ப அருகாமையில் வீடு பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு வந்து பாருங்கள். நிலம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1600 சதுரடிங்க. வீடு வந்து 1000 சதுரடிங்க. வீடு கட்டி 1.5 வருஷம் ஆகுதுங்க. 2 BHK வீடுங்க. வடக்கு திசைங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 45 லட்சங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.